இறை கருணை பெற்ற அருளாளர்கள் அன்பர்கள் அனைவரையும் வாழ்த்தி வணங்கி மகிழ்கிறோம். அன்பிற்கினியவர்களே, நம்முடைய மண்ணில் இறை பேராற்றலினுடைய அதிசயங்களும் அற்புதங்களும் யுகம் யுகமாக இந்த மண்ணிலே நடைபெற்று வந்திருக்கிறது என்பது ஒரு நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அற்புதங்களெல்லாம் நிகழ்ந்ததை நாம் அறிகிற பொழுது இவைகளெல்லாம் எப்படி சாத்தியமானது? ஈசனினுடைய திருவிளையாடல்கள் மனித குலத்தை மாண்புறச் செய்வதற்காக இந்த மண்ணிலே நடந்திருப்பதை எப்படி சாத்தியமானதாக இருக்க முடியும் என்கிற சந்தேகங்களும் வியக்கத்தக்க எண்ணங்களும் நமக்குள்ளே எழுவது இயற்கையான ஒன்றாகத்தான் இருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் அத்தகைய நிகழ்வு நம் கண் முன்னேயே நடைபெறுகிற பொழுது நாம் மெய்சிலிர்த்து போகிறோம். அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுதான் தற்பொழுது அவிநாசியிலே நிகழ்ந்தேறியிருக்கிறது. அந்த நிகழ்வு பற்றித்தான் நாம் இந்த பதிவிலே உங்களோடு அந்த ஈசனினுடைய அதிசயத்தை பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். அகில பாரத சாதுக்கள் கூட்டமைப்பினுடைய தலைவர் சிவசிவ வெள்ளியங்கிரி சுவாமிகள் அவர்கள் நம்மை தொடர்பு கொண்டு, சுவாமிஜி அவர்களே, தமிழகத்திலே ஒரு அமைச்சர் சைவ வைணவத்தை எல்லாம் இழிவுபடுத்தி பேசி பெண்களை எல்லாம் மிக கேவலமாக கொச்சைப்படுத்தி அசிங்கப்படுத்தி இருக்கிறார். இந்த மாதிரியான செயல்பாட்டினை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதற்கு நம்மாலான எதிர்ப்பை, பதிலடியை தர வேண்டும். இதற்கு நாம் ஆர்ப்பாட்டம் அல்லது ஏதாவது ஒரு போராட்டம் செய்ய வேண்டும். இவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். நீங்கள் அவசியம் கலந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ஒத்துழைப்பு எல்லாம் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்களிடத்திலே நாம் சொன்னோம், இது மாதிரியான பிரச்சனைகளுக்காக வீதியிலே இறங்கி போராட்டங்கள் நடத்துவது அரசியல் கட்சிகளைப் போல சமுதாயத்திலே இருக்கக்கூடிய பிற மக்களைப் போல நாமும் ஆன்மீக தளத்திலே இருக்கிறவர்கள் வீதியிலே இறங்கி போராடுவது என்பது, அதுவும் இந்த பிரச்சனைக்காக களம் காண்பது என்பது பொருத்தமாக இருக்காது. இத்தகைய சூழல்கள் தவிர்க்கப்பட வேண்டியது என்பதிலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆனால் இதற்கு நிரந்தரமான ஒரு சூழலை இந்த மண்ணில் உருவாக்குவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து ஆலயங்களிலும், சிற்றூர் பேரூர் எதுவாக இருந்தாலும் அனைத்து ஆலயங்களிலும் பெண்கள், தாய்மார்கள், பொதுமக்கள், சிவனடியார்கள், சாதுக்கள், சன்னியாசிகள் யாரெல்லாம் கலந்து கொள்ள முடியுமோ அத்தனை பேரும் கலந்து கொண்டு இது மாதிரி அறம் தவறி செயலாற்றக்கூடிய அமைச்சருக்கு நல்லுணர்வை இறை பேராற்றல் தர வேண்டும் என்றும், வழிதவறி செயல்பட்டு அமைச்சராக பதவியிலே இருக்கக்கூடிய தகுதியை இழந்துவிட்ட அந்த அமைச்சர் பெருமகனாரை அந்த பொறுப்பிலே இருந்து விடுவித்து, அமைச்சர் பதவியிலே இருந்து விடுவித்து, இந்த மண்ணில் அறம் சார்ந்த ஆட்சி நடைபெறுகிறது என்பதை நிலைநாட்டுவதை மக்களுக்கு உறுதிப்படுத்துகிற வகையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நடவடிக்கை எடுப்பதற்கான மன வலிமையையும் அதற்கான உறுதிப்பாட்டு உணர்வினையும் இறை பேராற்றல் வழங்க வேண்டும் என்றும் வேண்டியும், இந்த மண்ணில் அறம் சார்ந்த அரசியல் மலர வேண்டியும் நாம் எல்லா ஆலயங்களிலும் கூட்டு பிரார்த்தனை வழிபாட்டு நிகழ்ச்சியை நடத்துவோம். அருளாளர்களினுடைய, அன்பர்களினுடைய, ஆன்மீகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களினுடைய அந்த அருள் உணர்வு, ஆன்ம சக்தி இந்த சமுதாயம் முழுவதும், பிரபஞ்சம் முழுவதும் பரவ வேண்டும். அதன் மூலமாக இந்த மண்ணிலே அறம் சார்ந்த செயல்பாடுகள் நிலைத்திருப்பதற்கான சூழலை நாம் உருவாக்க வேண்டும். இதுதான் சரியான பாதையாக இருக்கும் என்று நாம் தெரிவித்தோம்.
வெள்ளியங்கிரி சுவாமிகள் அப்படியே ஆகட்டும் சுவாமிகள், இதற்கான தொடக்கத்தை நாளை நாம் அவிநாசியிலேயே தொடங்கி வைப்போம், இதற்கான ஏற்பாடுகளை செய்வோம், நீங்களும் இதற்கான ஒத்துழைப்பை தாருங்கள் என்று சொன்னார்கள். கடந்த பதிமூன்றாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு அவிநாசி அவிநாசியப்பர் கோவிலில் இதற்கான கூட்டு பிரார்த்தனை வழிபாடு நடைபெறும் என்பதை பனிரெண்டாம் தேதி மாலையிலே நாம் சமூக ஊடகங்களிலே இது பற்றி செய்தியை வெளியிட்டோம். பதிமூன்றாம் தேதி காலையிலே பதினோரு மணிக்கு இங்கே சமுதாயத்திலே மக்கள் எல்லாம் மிகவும் கொதித்து போயிருக்கிறார்கள். ஆன்மீக தளத்திலே இருக்கிறவர்கள் எல்லாம் ஆவேசமாக இருக்கிறார்கள். ஏராளமான மக்கள் இந்த கூட்டு வழிபாட்டு பிரார்த்தனைக்காக வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் சென்ற பொழுது நாங்கள் நான்கைந்து பேரை தவிர அங்கு இந்த கூட்டு பிரார்த்தனை வழிபாட்டுக்கான மக்கள் எவரும் இல்லை. பதினோரு மணிக்கு சென்றோம். மணி பதினொன்றை ஆகியது, பனிரெண்டு ஆகியது. எவரும் எங்களை தவிர எவரும் இந்த பிரார்த்தனை கூட்டத்திற்கு வரக்கூடியவர்கள் எவரும் இல்லாத நிலைமை. அவிநாசியப்பனிடத்திலே மனமுருகி வேண்டிக் கொண்டோம். அறம் சார்ந்த அரசியல், அறம் சார்ந்த சமுதாயம் இந்த மண்ணிலே மலர வேண்டும் என்பதற்காக நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிக்கு எங்களுக்கு இதுதான் நிலைமையா, உன்னுடைய துணை இதற்கு இல்லையா என்று இறைவனிடத்திலே வேண்டி நின்றோம். மணி பனிரெண்டரை ஆகியது, எவரும் காணோம். சரி, இருக்கிறவர்களை வைத்து கூட்டு பிரார்த்தனை வழிபாட்டை ஆரம்பித்து நிறைவு செய்து கொள்ளலாம் என்று அதற்காக நாங்கள் தயாரானோம். அப்பொழுது எதிர்பாராத விதமாக ஒரு பெரும் கூட்டமாக அடியவர்கள், சன்னியாசிகள், சாதுக்கள், பெண்கள் எல்லாம் திரளாக வந்தார்கள். வந்தவர்கள் எங்களிடத்திலே இங்கே கூட்டு பிரார்த்தனை நடைபெறுவதாக அறிந்தோம், அதனால் வந்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். நீங்களெல்லாம் எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டோம். திருநெல்வேலியிலே இருந்து, திருவண்ணாமலையிலே இருந்து, பாண்டிச்சேரியிலே இருந்து, கோவையிலே இருந்து என்று தமிழகத்தினுடைய பல ஊர்களிலிருந்தும் வந்திருப்பதாக அவர்கள் சொன்ன பொழுது எங்களால் நம்ப முடியவில்லை. எப்படி உங்களுக்கு இங்கே வருவதற்கான சூழ்நிலை ஏற்பட்டது, நீங்கள் எப்படி இதை அறிந்து வந்தீர்கள் என்று கேட்ட பொழுது அவர்கள் சொன்னார்கள், இங்கே ஒரு குருபூஜை விழா நடைபெறுகிறது, அந்த குருபூஜை விழாவிலே கலந்து கொள்வதற்காக நாங்கள் வந்திருக்கிறோம். அந்த குருபூஜையிலே கலந்து கொண்டிருக்கிற பொழுது ஒரு அன்பர் அடியவர் அவிநாசி அவிநாசிலிங்கேஸ்வரர் கோவிலிலே கூட்டு பிரார்த்தனை வழிபாடு நடைபெறுவதாக வாட்ஸ்அப்பிலே செய்தி வந்திருக்கிறது, நாமும் கலந்து கொள்ளலாமா என்று கேட்டார். உடனே நாங்கள் எல்லாம் இதிலே நம்முடைய பங்களிப்பையும் கொடுக்க வேண்டும் என்று கிளம்பி வந்து விட்டோம் என்று சொன்ன பொழுது எங்களுக்கு மெய் சிலிர்த்து விட்டது. எப்படி இறைவனினுடைய திருவிளையாடல் நடைபெறுகிறது என்கிறதை நேரடியாக அறிந்து நாங்கள் அந்த உணர்விலே மெய் சிலிர்த்து நின்றோம். அந்த கூட்டு பிரார்த்தனை வழிபாடு மிக சிறப்பாக நூற்றுக்கணக்கானவர்களோடு சாதுக்களும் சன்னியாசிகளும் அடியார்களும் பெண்களும் கலந்து கொண்ட அந்த உணர்வுபூர்வமான கூட்டு பிரார்த்தனை நிகழ்வு நிறைவேறியது. இந்த நிகழ்வின் மூலமாக, இந்த அதிசயத்தின் மூலமாக இறை பேராற்றல் அவிநாசியப்பர் ஈசன் இந்த உலகத்திற்கு, இந்த சமுதாயத்திற்கு, மக்களுக்கு, பொது வாழ்க்கையிலே இருக்கிறவர்களுக்கு, அரசியல்வாதிகளுக்கெல்லாம் ஒரு செய்தியை புலப்படுத்துகிறார்கள் என்பதைத்தான் நாம் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறோம். இந்த பிரபஞ்சம், இந்த உலகம் தர்மத்திற்கானது, மனித வாழ்க்கை தர்மத்திற்கானது, அரசியல் தர்மத்திற்கானது, அரசு நிர்வாகம் அரசாங்கம் தர்மத்திற்கானது. முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்று தெய்வ புலவர் திருவள்ளுவர் அவர்கள் தெளிவுபட வகுத்து வைத்திருப்பது சத்தியமான உண்மை. பொது வாழ்க்கையிலே இருக்கிறவர்கள், அரசாட்சியிலே இருக்கிறவர்கள், அமைச்சர்களாக இருக்கிறவர்கள் இறைவனாக இருந்து இந்த மக்களுக்கு தொண்டும் சேவையும் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அந்த இறைநிலையோடு அவர்கள் செயலாற்ற வேண்டும். அப்படி இறைநிலை பெற்றவர்களாகத்தான் நம்மை ஆளுகிறவர்கள் அறம் சார்ந்த இறைவர்களாக இருக்க வேண்டும். பொது வாழ்க்கையிலும் அரசியலிலும் இருக்கிறவர்கள் அந்த இறைநிலையோடு செயலாற்றுகிறவர்களாக இருக்க வேண்டும். தர்மத்திற்காக வாழுகிறவர்களாக இருந்தால் அவர்கள் எல்லாம் உயர்ந்த நிலையை அடைவார்கள். தர்மம் தவறியவர்களாக செயல்பட்டால் அதற்கான தண்டனையிலே இருந்து ஒரு நாளும் தப்ப முடியாது. இந்த பேருண்மையை இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய, பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து அரசியல்வாதிகளும் அரசும் அமைச்சர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற செய்தியை இந்த உலகத்திற்கு பிரகடனப்படுத்துகிற நிகழ்வைத்தான் அவிநாசி அப்பர் இந்த அதிசய நிகழ்வின் மூலமாக தெரிவிக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அமைச்சர்கள், ஆளுகிறவர்கள் எல்லாம் இந்த பேருண்மையை புரிந்து கொண்டு உணர்ந்து கொண்டு தர்மத்தின் பாதையிலே செயலாற்றி தங்களை தற்காத்து கொண்டு நல்வழி பாதையிலே செல்லப் போகிறார்களா, நற்கதி அடையப் போகிறார்களா, அல்லது அதர்மத்தின் பாதையிலே சென்று அழிவை தேடிக்கொள்ளப் போகிறார்களா என்பதை வருங்காலம் நிச்சயம் இந்த மண்ணிலே பறைசாற்றும், வரலாறு பதிவு செய்யும் என்பது சத்தியமான உண்மை என்பதை அனைவரும் புரிந்து கொள்ளுங்கள். இந்த அதிசய நிகழ்வின் அந்த கூட்டு வழிபாட்டின் நிறைவு நிகழ்ச்சியை இப்பொழுது நீங்களும் காணுங்கள்.
தமிழக அரசினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் நமது சமயத்தையும் சமய சார்ந்த பெண்களையும் இழிவுபடுத்தி பேசியிருக்கின்றார்கள். இதை நாங்கள் வன்மையாக சாதுக்கள் கூட்டமைப்பின் சார்பிலே வன்மையாக கண்டிக்கின்றோம். ஏனென்று கேட்டால், சாதுக்கள் ஒன்று இணையாத பொழுதுதான் அவர்கள் நம்மளை இப்படி பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். நம் சமயத்தை இழிவுபடுத்தக்கூடிய செயலை தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகம் அரசு செய்து கொண்டிருக்கின்றது.
அப்படியே பேக்ல போ.
தமிழக முதலமைச்சருமான ஐயா மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நாம் வைப்பது மிகப்பெரிய ஒரு வேண்டுகோளாக, உடனடியாக எங்கள் சமயத்தினுடைய இழிவு சொல்லை பேசிய பொன்முடி அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து விலகச் செய்ய வேண்டும், விலக்கி வைக்க வேண்டும் என்பதை இந்த சாதுக்கள் கூட்டமைப்பின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இப்பொழுது தெய்வசிகாமணி சாமிகள் உங்களிடத்தில் இந்த கண்டன உரையை ஆற்றுவார்கள்.
பெருமதிப்பிற்குரிய அடியார் பெருமக்களே, தமிழகத்திலே சைவ வைணவ ஆன்றோர்கள்
இழிவுச் சொல்லை பேசிய பொன்முடி அவர்களை அமைச்சர் பதவியிலிருந்து விலகச் செய்ய வேண்டும், விலக்கி வைக்க வேண்டும் என்பதை இந்த சாதுக்கள் கூட்டமைப்பின் சார்பிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். இப்பொழுது தெய்வசிகாமணி சாமிகள் உங்களிடத்தில் இந்த கண்டன உரையை ஆற்றுவார்கள்.
பெருமதிப்பிற்குரிய அடியார் பெருமக்களே, தமிழகத்திலே சைவ வைணவ ஆன்றோர்களையும் சான்றோர்களையும் இழிவுபடுத்தி தமிழகத்திலே பொறுப்புமிக்க அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவர் மிக இழிவுபடுத்தி பெண்களையெல்லாம் அசிங்கப்படுத்தி பேசியிருப்பது என்பது ஒரு அவமானகரமான செயலாகும். இப்படி மதிகெட்டு பேசியிருக்கக்கூடிய அந்த அமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய அவிநாசி லிங்கேஸ்வரர் அவர்கள், ஈசன் அவர்கள் நல்லருளை தர வேண்டும் என்று பிரார்த்தித்து, இப்படி பொறுப்பில்லாமல் நடந்து கொண்ட அந்த அமைச்சர் பதவி வகிப்பதற்கு தகுதியற்றவராக இருக்கிறார். எனவே அவரை பதவி விலக்கி தர்மத்தோடு செயலாற்றி தமிழகத்தினுடைய முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் உள்ளார்ந்த நடவடிக்கை எடுப்பதற்கு அவிநாசியப்பன் ஈசன் அருள் புரிய வேண்டும் என்று அகில பாரத சாதுக்கள் கூட்டமைப்பின் சார்பாகவும் அகில உலக ஆன்மீக பேரவையின் சார்பாகவும் இங்கே அருளாளர்கள் கூட்டு பிரார்த்தனை வழிபாடு மேற்கொண்டிருக்கிறோம்.
வீடியோ போட்டோ வீடியோ கூட எடுத்து விடு வீடியோ எடுத்து பேச்சு.
இந்த கூட்டு பிரார்த்தனை வழிபாடானது தமிழகத்திலே இருக்கக்கூடிய அனைத்து ஆலயங்களிலும் நடைபெற்று முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்கட்கு இறையென்று வைக்கப்படும் என்கிற நிலையில் மக்களை ஆளுகிறவர்கள் இறைநிலையோடு அந்த இறை தன்மையோடு இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்றவர்கள் மட்டுமே ஆளுகின்றவர்களாக ஆளுகிறவர்களாக இருக்கக்கூடிய சூழலை நம்முடைய இறைவர்கள் ஏற்படுத்துவார்கள். அந்த பெரும் பேரொளியை தமிழகம் முழுவதும் எதிரொலிக்க செய்வதற்கு சாதுக்களும் சன்னியாசிகளும் அருளாளர்களும் அணிதிரண்டு செயலாற்றப் போகிறோம். ஊர்தோறும் அனைத்து கோயில்களிலும் இதற்கான கூட்டு வழிபாடு பிரார்த்தனைகள் நடைபெறும். இது தொடர்ந்து நடைபெறும். தமிழக அரசு சத்தியத்திற்கான தர்மத்திற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுகின்ற வரைக்கும் எங்களினுடைய அறவழி பிரார்த்தனைகள் தொடர்ந்து நடைபெறும் என்பதை இந்த கூட்டத்தின் மூலமாக, பிரார்த்தனையின் மூலமாக, பிரார்த்தனை வழிபாட்டின் மூலமாக அவிநாசிலிங்கேஸ்வரருடைய திருவடிகளிலே சமர்ப்பித்து வேண்டி விண்ணப்பித்துக் கொள்கிறோம்.
அதே போல நமது பெண்மணி அவர்கள் இங்கே அடியாராக இருக்கின்ற அவர்கள் ரெண்டு வார்த்தை சொல்வார்.
ஓம் நமச்சிவாய. நான் பைரவர் சித்தரம்மா, கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன். நம்ம சிவனடியார் எல்லாருமே நம்மளை வந்து தேவையில்லாத பேசுகிறதையும் நம்ம தேவையில்லாத சொல்கிறதையும் நம்ம யாரும் அனுமதிக்கக்கூடாது. நம்ம சிவனை வழிபடுறோம். யார் என்ன சொன்னாலும் உத்தர இதை வரும்போது கூட இப்போ ஒரு அம்மா சொல்கிறாங்க, சிவனடியார் உத்தராட்ச மாலை போட்டுட்டு வே- சும்மா போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கவலை இல்லை. நம்ம சிவனை கைப்பிடிச்சி நம்ம சிவனடியாராக இருந்து நம்ம சாதிக்கணும். எல்லாரும் ஆன்மீகத்தில் இருந்து நம்ம சிவனை வழிபடணும்னு.